Hi, welcome to the Positive Trendz Indian Recipes. நார்மலாக பண்ணுற மாதிரி இருந்தால் பத்து நிமிஷத்துலேயே Aval Payasam ரெடி பண்ணிடலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணும்போது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். ஆனால் வந்து அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். Aval Payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். முந்திரியை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரி வறுக்கிற அளவுக்கு மட்டும் நம்ம வந்து நெய் சேர்த்தா போதும். முந்திரி வந்து மிதமான சூட்டில் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு முந்திரி வறுக்கும் போது தான் நல்லா வந்து அந்த நெய்யில் மொறு மொறுன்னு நல்லா வறுப்படும். முந்திரி வறுத்து எடுக்கிறதுக்கே அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ முந்திரி வந்து எல்லாமே ஈக்குவலாக ஒரே கலர்லேயே நல்லா மொறு மொறுன்னு நெய்யில் நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து நம்ம மறுபடியும் ஒரு கப்புக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதே பேனில் மறுபடியும் இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு ரெண்டு கப் அளவுக்கு அவல் நான் சேர்த்திக்கிறேன். எல்லாமே ஒரே கப்பில் தான் மெஷர்மெண்ட் நான் சொல்லியிருக்கேன், அதே படி செய்யுங்க. கப்பு அல்லது டம்ளர் எதில் அளந்தாலும் ஒரே இதில் எல்லாத்தையுமே மீதி எல்லாத்தையுமே அளந்துக்கோங்க. அவலை வந்து நல்லா நெய்யில் நல்லா மொறு மொறுன்னு வறுத்துட்டு நம்ம இந்த பாயாசம் பண்ணும்போது தான் அதோட டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். அவல் வறுக்கும் போதும் வந்து கேஸை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்தா சீக்கிரமாக கருகிடாது. அவல் வந்து ஒரு நிமிஷத்துலேயே சீக்கிரம் வறுபட்டுரும். இதையும் வந்து நம்ம ஒரு கப்புக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் அதே பேனில் வந்து நான் அரை லிட்டர் அளவுக்கு பால் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது ஃபுல் ஃபேட் மில்க்கு தான், கடையில் வாங்கின மில்க்கு தான். அரை லிட்டர் பால் வந்து இது காய்ச்சாத பால். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை நல்லா வந்து ஒரு கொதி வரட்டும். அரை லிட்டர் பால் வந்து கால் லிட்டர் பால் அளவுக்கு நல்லா சுண்டி வரணும். ஃபஸ்ட்டு ஒரு கொதி வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது வந்து பாதி அளவுக்கு சுண்டணும் இந்த பால். அந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா நம்ம அவலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஓரத்தை எல்லாத்தையுமே எடுத்து விட்டுருங்க. இப்போ பால் வந்து நல்லா பாதி அளவுக்கு இந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு. லைட்டாக அதோட பாலோட கலரும் வந்து நல்லா சேஞ்சாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வறுத்து வச்ச அவலை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதாவது இது நூறு கிராம் அளவுக்கு இருக்கும் இந்த அவலோடது. நூறு கிராமுக்கு நம்ம அரை லிட்டர் பால் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். அவல் சேர்த்துன ஒரு நிமிஷத்துலேயே வந்து அவல் வந்து ரெடி ஆயிரும். இதுதான் கரெக்டான டைம். ஒரே நிமிஷம்தான் கரெக்டான டைமு. அதுக்கப்புறம் நீங்கள் ஓவர் குக்கிங் பண்ணிட்டீங்கன்னா சாதம் மாதிரி குழஞ்சி போயிடும். அந்த Aval Payasam சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ இந்த திக்கான பாலில் வந்து அவல் வந்து சூப்பராக வந்து நல்லா வெந்து வந்துருச்சு.
இந்த ஸ்டேஜில் வந்து நான் வெல்லம் வந்து வெள்ளை கரைசல் ஆட் பண்ணிக்கிறேன். எந்த கப்பில் வந்து நான் அவல் எடுத்தனோ அந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம், துருவின வெல்லம் எடுத்துகிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு கொதி வந்தால் போதும். அதுக்கப்புறம் நிறுத்திட்டு இதை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடலாம்.
வடி.
வெல்லத்தை நம்ம சேர்க்கும் போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பால் வந்து திரிஞ்சு போக சான்ஸ் இருக்குது. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வறுத்து வச்ச முந்திரியையும் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக வந்து ஏலக்காவை நான் அப்படியே ஆட் பண்ணுறேன். ஏலக்காய் பவுடர் இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஏலக்காவை சுகரோட நல்லா பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு டேஸ்டியான வித்தியாசமான Aval Payasam நீங்களும் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணுங்கள்.